நம்ம எல்லோருமே கல்யாணம் அப்படின்னாவே முதல்ல பார்க்குற ஒரு விஷயம் ஜாதக பொருத்தம் இருக்குதான்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறோம். எல்லாம் பிடிச்சிருந்தாலும் மனசுக்கு ஃபுல்லும் பிடிச்சிருந்தாலும் நிறைய இடத்துல ஜாதக பொருத்தம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. எனக்கு வந்து இது என்னுடைய கருத்து மட்டும்தான். அப்பா மகனுக்குள்ள ஜாதக பொருத்தம் பார்க்குறதில்ல, பிறந்துடுறோம், அதனால் அதை அப்படியே ஏற்றுக்கிறோம். அம்மா மகனுக்கோ மகளுக்கு நடுவில் பொருத்தம் பார்க்குறதில்ல, பிறந்துடுறோம், அப்படியே ஏற்றுக்கிறோம். அண்ணன் தம்பி நம்ம கூட பிறக்கிறவங்க எந்த பொருத்தமும் பார்க்குறதில்ல, பிறந்துக்கிறோம், அப்படியே வாழ்ந்துக்கிறோம். நமக்கு பிறக்கிற பிள்ளைங்க அதுங்களும் எந்த பொருத்தமும் பார்க்குறதில்ல, அப்படியே பிறந்துக்கிறோம், வாழ்ந்துக்கிறோம். ஆனால் கணவன் மனைவிக்கு மட்டும் ஏன் இந்த பொருத்தம்? நிறைய இடத்துல அப்பா சரியில்லாமல் போகிறாங்க. ஏன் வீடு சொத்தே பொருத்தம் வேணும். நமக்கு பிடிக்கிற வீட்டில் தான் நம்ம வாழ்கிறோமா? நமக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி சொத்து இருக்குதா? நமக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி நமக்கு வாகனம் இருக்குதா? எல்லாமே. ஆனால் மனைவியோ கணவன் சொல்லி வரும்பொழுது மட்டும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். இது ரொம்ப தப்பாக எனக்கு தோணுது. அப்பா அம்மா பிடிச்சவங்க மாதிரி இருக்கணும், கூட பிறந்தவங்க பிடிச்சவங்க மாதிரி இருக்கணும், பிறக்கிற பிள்ளைங்க பிடிச்சவங்க மாதிரி இருக்கணும், நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க பிடிச்ச மாதிரி இருக்கணும். எதுங்க இதில் சரியாக இருக்குது? நமக்கு பிடிச்ச சொத்து ச நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், நமக்கு பிடிச்ச வீடு நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், வாகனம் பிடிச்ச மாதிரி இருக்கணும், நம்ம நம்ம மேனேஜர் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், நமக்கு கீழே இருக்கிறவங்க நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். ஆனால் தினம் வந்து வீட்டில் இருக்கிற கணவன் மனைவி பிரச்சனைக்கு மட்டும் இல்லை, வெளியில் வீட்டை விட்டு வெளியில் வந்தோம்னா ஆயிரத்தி ஐநூறு பிரச்சனை காத்துட்ருக்குது. அரசாங்கமே இப்போ பொருத்தம் பார்த்து தான் இனிமேல் முடிவு பண்ணணும். இனிமேல் வந்து நமக்கு யார் முதலமைச்சராக வந்தால் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ராசியும் பொருத்தம் பார்க்கணும். ராசி பொருத்தம் அப்படின்னு சொல்லி நிறையா ராசிங்களை சொல்கிறாங்க. இருக்கிறதே ஒரு பன்னெண்டு ராசி. அதில் வந்து ஒரு ராசிக்கு நாலு ராசி பொருந்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் அஞ்சு இதாக கழிஞ்சிருது, ஏழு ராசி மட்டும் இருக்குது. ஏழு ராசிக்குள்ளெல்லாம் நிச்சயமாக கணக்கு வராதுங்க. அதனால் இந்த எல்லாமே உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க. அது அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா பத்துக்கு பத்து பொருத்தம் சரியாக இருக்கக்கூடாதுன்னு தான் சாஸ்திரம் சொல்லுது. ஏன்னா பத்துக்கு பத்து பொருத்தம் சரியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க அவங்க வாழ்க்கையை மட்டும்தான் பார்ப்பாங்களாம். அவங்களுடைய பிள்ளைங்களோ நாடோ வீடோ அவங்களுடைய கடமைகள் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு நாம் சிறப்பாக இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுபவம் மட்டுமே சிறந்த வாழ்க்கையை அவங்க எடுத்துக்குவாங்க. பத்துக்கு பத்து பொருத்தமும் சரியாக இருக்கக்கூடாது. பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும்போது மட்டும்தான் மேலும் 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 உயர்ற எண்ணம் தானாகவே வரும். அதனால் பொருத்தம் இல்லை அப்படிங்கிறத விட்டுருங்க. பொருத்தம் இல்லாமல் தான் இன்றைக்கி கல்யாணம் பண்ணிட்டு போய் நிற்கிறாங்களா? எல்லாம் கோர்ட்டு கோர்ட்டாக அலையுதுங்க டைவர்ஸ். யாருக்குமே இங்கேருந்து நல்ல பொருத்தம்லாம் இல்லை போல் தெரியுது. ஆனால் வந்து உட்காந்துக்கிறாங்க, இந்த ராசிக்கு இந்த பொருத்தம், அந்த ராசிக்கு அந்த பொருத்தம்னு. எந்த ராசிக்கும் எந்த பொருத்தம் இல்லைங்க. முதல்ல நமக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா அப்பா அம்மா பொருத்தமாக இருப்பாங்க, சொத்து பொருத்தமாக இருக்கும், வாகனம் பொருத்தமாக இருக்கும், பிறக்கும் போதே ஆளினால் பொருத்தமாக இருக்கும். அது சாவர வரைக்கும் பொருத்தம் கூடவே வந்துடும். நமக்கு எதுவும் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, அப்பா அம்மாவும் சரியாக இருக்க மாட்டாங்க, கூட பிறந்ததும் சரியாக இருக்காது, சொத்தும் சரியாக இருக்காது, அக்கம் பக்கமும் சரியாக இருக்காது. அப்புறம் வர்ற பொண்டாட்டி மட்டும் மிகச்சிறப்பாக வர போகிறாங்களா என்ன? அதுவும் இல்லை, அதுவும் சரியாக இருக்காது. பிறக்கிறது அதுவும் சரியாக இருக்காது. விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க, அவ்வளோதான் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கணும். அப்படி வாழ்கிறவங்களும் வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. எல்லா பொருத்தமும் பார்த்து தான் எல்லாருமே வாழ்கிறாங்களா? நிச்சயமாக இல்லை. அதனால் இந்த பொருத்தம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ளே மட்டும் பார்க்குறது எனக்கு என்னமோ மேக்சிமம் தாய் தந்தையர்கள், இப்போ தாய் தந்தையர்களுக்கும் நமக்கு தான் பொருத்தம் தேவைப்படுது. ஏன்னா ஸ்டார்டிங் ஃபுல்லும் அவங்களே வந்துடுறாங்க. நாம் வந்து ஸ்டெடி ஆகிடுறோம், கல்யாண பொருத்தத்துக்கெல்லாம் ஸ்டெடி ஆகிடுறோம். அது சரியாக இருந்தாலும் சரி, சரியாக இல்லைனாலும் சரி, நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும். ஆனால் எதுவுமே நமக்கு தெரியாத வயசில் கூட வர்றதே தாய் தந்தைகள் பொருத்தம் தான். அது கடவுள் தானே முடிவு பண்ணுறாரு, அதே கடவுள் இதையும் முடிவு பண்ணிட்டோன்னு விட்டுறணும். நமக்கு பிறக்கிற பிள்ளைங்க கடைசி காலத்தில் அதுங்களால் படுற கஷ்டம் இவ்வளோ தான் அவ்வளோதான் இல்லை, அதையும் அவர் தானே முடிவு பண்ணுறாரு. நம்ம பொருத்தம் பார்த்தா பிள்ளைங்களை பெற்றுக்கிறோம் அப்படியும் ஒன்றும் இல்லை. அதனால் இந்த வர்ற ஒரே ஒன்றை மட்டும் பொருத்தம் பொருத்தம்னு வந்து நிராகரிக்க வேண்டாம். பிடிச்சிருந்தா கட்டிக்கோங்க.